வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல்ல சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த பதிவுகள் மூலமாக, ஜோதிட பதிவுகள் மூலமாக ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் செய்யக்கூடிய சில கோச்சார நிலவரப்படி பலன்களை பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு நாம முதல்ல பார்க்க போறது ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது? ஏன்னா மாத பலன்கள்னு சொல்லும் போது அதிலையும் தமிழ் மாத பலன்கள் சூரியனின் பெயர்ச்சியை மையமாக கொண்டுதான் நம்ம கணிக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஆவணி மாதத்துல சூரியனாகப்பட்டவர் நம்ம சிம்ம ராசிக்கு, அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார் 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம். இந்த 17 ஆகஸ்ட்ல இருந்து 16 9ஆம் மாதம், அதாவது செப்டம்பர் வரைக்கும் இந்த பெயர்ச்சி இருக்கும். சூரியனாகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியில பெயர்ச்சியாகி இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குருவும் சுக்கிரனும், அடுத்து கடக ராசியில புதன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரமாக இருக்கிறார். இந்த ஆவணி மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள், இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகுது. சுக்கிரனாகப்பட்டவர் 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து புதனாகப்பட்டவர் 31ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த கடக ராசியிலிருந்து சூரியனோடு இணைகிறார், சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து இந்த மாதத்திலேயே, ஆவணி மாதத்திலேயே இந்த இரண்டு கிரகங்களும் மாத கிரகங்களான சுக்கிரனும் புதனும் இரண்டு தடவை பெயர்ச்சி ஆகிறதுனால அடுத்து 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் புதனும் சுக்கிரனும், சுக்கிரனாகப்பட்டவர் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான உச்ச வீடான அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள். இந்த ஆவணி மாதத்துல முக்கியமான சிறப்பு தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம 27ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு சதுர்த்தின்றது வருது. இந்த சதுர்த்தி தினத்துல எல்லாரும் தங்களுடைய தேவைகளை, அதாவது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறாம இருக்குதோ அதை ஒரு பிரார்த்தனையாக வைத்து ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வைக்கும் போது இந்த ஆவணி மாதம் ஒரு மிக சிறப்பு மிகுந்த மாதமாக தான் இருக்க போது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த ஆவணி மாதத்துல ஒரு நல்ல ஒரு தொழில்ல ஒரு முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல இந்த மாதத்துல சஞ்சரிக்க போறார். இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய ஒரு பண வரவுகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு கடன்கள் தீருவதற்கு இந்த மாதிரியான அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ஆவணி மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அடிக்கடி அதிகப்படியான ஒரு தோல்விகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு சவால்கள் வந்தது அப்படின்னா அந்த சவால்களை தாண்டி வரும்போது அதுல தோல்வியை சந்திக்கும் போது மிகப்பெரிய ஒரு மனவேதனையை அனுபவிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, தொழில இது நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது சில பேர் அந்த தொழில இருந்து வெளியேறி திரும்ப ஒரு அந்த தொழிலை மறுபடியும் நம்ம ஒரு புனரமைப்பு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த காலகட்டம் அதற்கு தகுந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவையான ஒரு அந்த பொருள் உதவிகள், அதாவது இது நாள் வரைக்கும் பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த தொழில ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ் பண்றதுக்கு இல்ல உங்களுடைய ஆர்டர்ஸை பிடிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு பணம் இல்லாம இருந்திருக்கும். இந்த ஆவணி மாதம் அதற்கு தகுந்த மாதிரியான பண வரவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. பிசினஸ் சம்பந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருந்து எப்படியாவது உங்களுக்கு ஒரு கான்டாக்ட் கிடைச்சு அது மூலமாக உங்களுக்கு ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 11ஆம் இடத்துல, அடுத்து உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்க ஊர்ல இருந்து வெளியூர்ல தான் உங்களுடைய பிசினஸ் செல்லுபடியாகுமே ஒழிய உள்நாட்டுல உங்களுடைய தொழிலாகப்பட்டது விலை போகாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றங்களை உங்களுடைய தொழில் நிறுவனத்துல சந்திச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆனாலும் நீங்க உங்களுடைய பண வரவுகள்ல, அதாவது பினான்சியல் டிரான்சாக்சன் வச்சிருக்கும் போது அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யார்கிட்டையும் நீங்க ரொம்ப பெரிய அளவுக்கு நம்பிக்கை வைத்து அவர்கள் கிட்ட முழு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. ஒப்படைச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல சின்ன சின்ன ஏமாற்றங்கள் உங்களுக்கு தெரியாமலேயே போயிட்டு இருக்கும். அதெல்லாம் இப்ப நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது. என்னதான் நீங்க சில விஷயங்களை நீங்க தெளிவா செய்தாலும் அந்த பண ஏமாற்றங்களை இந்த காலகட்டத்துல உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அதனாலதான் எப்போதுமே உங்களுடைய கண் பார்வையில இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் நிறுவனம்ன்றது கண்டிப்பாக இருக்கணும். உங்களுடைய கண் பார்வை இல்லாத நீங்க ஆன்லைன்லயே மெயின்டைன் பண்ணிக்கிறீங்க, எங்களுடைய ஷாப்ல நான் சிசிடிவி கேமராலாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு அப்படி என்ன விதமான ஒரு டெக்னாலஜி வச்சாலும் ஏமாற்றம் கண்டிப்பாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அதனால பண விஷயத்துல ரொம்ப கட் அண்ட் ரேட்டா இருக்கணும். அதே சமயத்துல கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப கராரா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா சில ஏமாற்றங்கள் உங்களுக்கு தவிர்க்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதுனால குழந்தை பிறப்புல கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால் வரைக்கும் குழந்தை பிறக்கிறதுல ஒரு தடையா இருக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய உறவுகள்ல சில பிரிவுகளும் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே சமயத்துல இது நாள் வரைக்கும் அந்த குழந்தை பிறப்புல இருந்த அந்த மருத்துவ செலவுகள்லாம் இந்த மாதத்துல இருந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா குழந்தை பிறப்பு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள்ல குறைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய 9ஆம் இடத்திற்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார் இந்த ஆவணி மாதத்துல. அதனால வரவேண்டிய பண வரவுகள் வந்தாலும் நான் முன்னையே சொல்ற மாதிரி அந்த பண வரவுகள்ல எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல் தான் இருக்கணும். நீங்க யாரையும் உங்களுடைய பார்ட்னர்ஸை நம்பியோ இல்ல உங்களுடைய கணவன் மனைவியை நம்பியோ இல்ல உங்களுடைய உறவுகளை நம்பியோ நீங்க பொறுப்புகளை ஒப்படைச்சீங்கன்னா அதுல தேவையில்லாத ஏமாற்றம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். அதுல மாத்திரம் ரொம்ப கவனமாக இருங்க. வேலைக்கு போகக்கூடிய இடத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், அதாவது உங்களுக்குன்னு தேவையான ஒரு அங்கீகாரம், பதவி இதெல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதே சமயத்துல வேலைக்கு போகும்போதே ஏண்டா போகிறோம் அப்படின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல முழுமையாக மாறும். ஏன்னா இந்த ஆவணி மாதத்துல இருந்தே உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றார். அந்த 9ஆம் இடம்ன்றது உங்களுக்கு தேவையான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால உங்களுக்கு அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய பழைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஒரு எதிரியாக தென்பட்ட அந்த மேலதிகாரிகள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். உங்களுக்காக முழுமையா சப்போர்ட் பண்ணுவார். எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறையும் இருக்காது. ஏன்னா அவருக்கு உண்டான எல்லா வேலைகளையும் நீங்க தான் செய்றீங்க அப்படின்றது அவங்களுக்கு அந்த மேலதிகாரிகளுக்கு முழுமையாக தெரிஞ்சிடும். தெரியும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம்ன்றது இந்த ஆவணி மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மேல் படிப்பு சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இதனால் வரைக்கும் தடையாக இருந்த சில மேற்படிப்பு விஷயங்கள்லாம் இந்த மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கு கொடுக்கும். அந்த மேற்படிப்பு படிச்சு நான் ஒரு ப்ரமோஷனுக்கு எனக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும், தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் மேல சொன்ன சில விஷயங்கள் உங்களுடைய லைஃப்ல நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.